எப்பா என்ன வெயிலுப்பா, இந்த வெயிலுக்குள்ள வெளியில அலைஞ்சு திரிஞ்சிட்டு வர முடியுதா? வெளியில போமத்துல ரெண்டு பேரும் கூட வரேன்னு சொன்னாள்வ, கூட்டிட்டு போயிருந்தா ரொம்ப கருத்து போயிருப்பாள்வ. உள்ள என்ன பண்ணுவாள்வளோ தெரியல. சரி கூப்பிடுவோம். மீனு, ஜூலி இங்க வாங்க. என்னம்மா நீங்க இப்போ உடனே வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனியே, வர்றதுக்கு ஏமா இவ்வளோ நேரம் ஆயிட்டு? அச்சோ ஜூலி, நான் பண்டம் வாங்கிறதுக்கு மறந்து வந்துட்டேனே. முன்னே மாதிரி இல்லை, இப்பெல்லாம் அம்மைக்கு அடிக்கடி ஞாபகம் வருது, அதிகமாயிட்டே வருது. அதான் இப்போ காய் வாங்க போகும்போதுலே மறக்காம வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமே நாளையிலேருந்து தினமும் அம்மா வெண்டைக்காயை திங்க போகிறேன். அதுக்கப்புறம் அம்மையும் இன்டெலிஜென்ட்டாக ஆயிடுவேன். என்னம்மா இன்டெலிஜென்ட்னா என்னது? உனக்கு தெரியாத மீனு, புத்திசாலியெல்லாம் இங்கிலீஷில் அப்படிதான் சொல்லுவேன். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை ஜூலி. நீ சொல்றது மாதிரியும் சொல்லலாம், நான் சொல்றது மாதிரியும் சொல்லலாம், ரெண்டுமே சரிதான். மீனு, யாராவது ஃபோன் பண்ணாவளா? யாருமே ஃபோன் பண்ணலம்மா. நீ என்ன வேடிட்டு இருந்திருப்பா. அப்படி இருக்க சொல்ல உனக்கு எப்படி ஃபோன் வந்தது தெரியும்? அது உங்க தாத்தன். இப்படியெல்லாம் ஏட்டிக்கு போட்டி பேசுறத விடு, சரியா ஜூலி? வீட்டுக்கு யாராவது தேடி வந்தவளா ஜூலி? என்ன நீ கேட்கறதுக்கு பதில் சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்க? நீங்க தான் கதவு பூட்டிட்டு போயிட்டீங்களம்மா, வேற எப்படி யாரும் வந்தா எங்களுக்கு தெரியும்? நாம வீட்டுக்கு யாரும் வந்தாவளாங்கிறத நீலாகிட்ட கேட்டா தெரிஞ்சிட்டு போகுது. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. ரெண்டு பேரும் தட்டை கழுவி வச்சீங்களா? சும்மா சும்மா மட்டும் மாட்டி விடுறத பத்துக்க. இப்ப எதுக்கு அவன் மேல கோவப்பட்டுட்டு கிடக்க? சின்ன பிள்ளை, அவ சாப்பிட்ட தட்டை கழுவி வச்சிருக்கா, நீ சாப்பிட்ட தட்டை கழுவல. வாயை பாரு வாய. என்ன தானே எப்பவுமே ஏசுதிய, அவளை எப்பமாவது ஏசுதேலா? யாரு தப்பு பண்ணாவளோ அவளை தான் ஏச முடியும், தப்பு பண்ணாத வேலையெல்லாம் ஏச முடியாது.
இதுக்குதான் நான் தட்டு கழுவ உன்னையும் தட்டு கழுவ சொன்னேன். நீ அப்பவே கழுவிருந்தா இப்ப யாச்சும் விழுந்திருக்குமா?
என்ன பாரு ஜூலி, இப்படி தேவையில்லாம பேசாத. எப்பமா சின்ன பிள்ளைகிட்ட சண்டை போட்டுட்டே இரு. அதை விட்டா உனக்கு வேற ஒண்ணுமே தெரியாதுல்ல. முதல்ல அவகிட்ட சண்டை போடுறத விடு, அதுதான் உனக்கு நல்லது. ஆமா மீனு, பரிச்சை உண்டு பரிச்சை உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தியே, படிச்சிட்டியா?
எம்மா, அக்கா படிக்கவே இல்ல. நீங்க கடைக்கு போன கேப்ல அவ போன் எடுத்து கேமா விளையாடிட்டு இருந்தா.
அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, இவ படிக்காம என்னதான் வெட்டிட்டு இருந்திருப்பான்னு. ஏம்மா, இது ஒன்றும் பெரிய டெஸ்ட் ஒன்றும் இல்லை, கிளாஸ்ல வைக்கிற டெஸ்ட் தான். கிளாஸ்ல வைக்கிற பரிச்சைன்னே நீ புக்கை பார்த்து எழுதிடலாம்னு நினச்சிட்டு இருக்கியோ? உங்க டீச்சரை பார்த்து சொல்லி கொடுத்து விடுவேன். ஏம்மா நீங்க இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்கிய? நான் ஒன்றும் பார்த்து எழுத மாட்டேன், படிச்சு தான் எழுதுவேன். ஏன்டி நீ இப்படி இருக்க? உன் தங்கச்சியை பாரு, அவ நேற்றுக்கு பள்ளியிடம் விட்டு வந்தவுடனே அவ்வளோ பாடத்தையும் எழுதிட்டா. என்கிட்ட கையெழுத்த வேற வாங்கியிருக்கா.
அம்மா, நான் உள்ள போய் படிக்க போறேன்.
நாளைக்கு உனக்கு பரீட்சை இருக்குதா ஜூலி?
பரீட்சையெல்லாம் கிடையாதும்மா. நீங்க அக்காவை படிக்க சொன்னீங்களா, அதான் நான் படிக்கிறேன்.
பாத்தியா மீனு, உன்னைய படிக்க சொன்னேன், நீ படிக்கன்னு கிளம்புனியா? உன்னையோட சின்ன பிள்ளை ஜூலி படிக்கன்னு கிளம்பி போறா. அவளை பத்தி தான் எப்பவுமே பெருமையே பேசாத. என்ன மீனு சொன்ன? நானும் உள்ள போய் படிக்கன்னு சொன்னேன். சரி சரி, உள்ள போய் படி. நானும் இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு சமையல் செய்யற வேலையை பார்க்கேன்.